இன்னைக்கு நூதனமா யோசிச்சு அன்னைக்கு ஒருத்தர் போஸ்ட் அடிச்சிருக்கிறார். பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு போஸ்டர். யார் அடிச்சிருக்கான்னா ஒரு பாஸ்டர். என்ன அடிச்சிருக்கிறாரு? வாருங்கள் மெய்யான காதலை பெற்றுக்கொள்வோம். இவ்வளவுதான். கீழே அவருடைய அட்ரஸ்ஸு, சர்ச்சு பேர். எனக்கு தெரிஞ்ச சர்ச்சுன்றதுனால ஃபோன் பண்ணி அந்த பாஸ்டருடைய அசோசியேட்கிட்ட கேட்டேன், யோ என்னையா போஸ்டர் ஒட்டியிருக்கிறீங்க, ஏன் ஏன் இப்படிலாம் ஒட்டுறீங்கன்னு. அதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க, பவுலெல்லாம் நம்ம காலத்தில் தான் ஊழியம் பண்ண வந்திருக்கணும், அப்போ பண்ணது தப்பு. அவங்க சொன்னாங்க பாருங்க, ஐயா இயேசுன்னு போட்டால் எவன் ஏன் வரான் இப்போ சர்ச்சுக்கு? இப்படி போட்டு தான் ஏன் கூப்பிடணும்? வந்து நம்ம என்ன செய்யணும்? இங்க சுவிசேஷத்தை சொல்லணும். இவங்களுக்கெல்லாம் மூளை பின்னாடி இல்லை, முன்னாடி இருக்கு. ஏய், இயேசுங்கிற பேருக்கு இல்லாத மரியாதை உலகத்துல வேற எந்த பேருக்கு இருக்கு? இயேசுங்கிற பேர்ல தான் ரட்சிப்பே இருக்கு. அந்த பேரை சொல்லாம நீ எப்படி காஸ்பல் சொல்வ? நூதனமா வித்தியாசமா கூட்டு வராங்களாமா. எனக்கு அப்பதான் ஆண்டவர் பைபிள்ல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினார். என்னன்னா, பவுலு அத்தனை பட்டணத்தில் போயிட்டு ஊழியம் பண்றாரு. அத்தனை பட்டணத்தில் போய் ஊழியம் பண்ணும்போது பொதுவாக எப்படி ஊழியம் பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, தமஸ்கு ஊர் நான் போனேன், தடுக்கி விழுந்தேன், அங்கே ஒரு ஒளி வந்துச்சு, ஆண்டவர் என் கூட பேசினார், இப்படி தான் பேசுவார். ஆனால் அத்தனை பட்டணத்தில் மட்டும் அப்படி பேச மாட்டார். ஏன் பேச மாட்டார்னா, அவர் அத்தனை பட்டணத்தில் உள்ளவங்களாம் அறிவாளின்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். ஸோ அறிவாளிகிட்ட எப்படி பேசணும்? அறிவாளித்தனமாக தான் பேசணும்னு சொல்லிட்டு நீங்கள் அறியப்படாத தேவன் ஒன்று இருக்கிறதுன்னு ஆரம்பித்து எல்லாம் முடிச்சிருவார். முடிக்கும் போது மினிஸ்ட்ரி ஃபெயிலியர். அங்கே நிறைய பேர் அப்புறம் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அனுப்பிட்டாங்க அவரை. அப்புறம் கடைசியாக அந்த அதிகாரம் முடியும் போது பாருங்கள், அவர் பதினெட்டு ஒன்று வைங்க தம்பி, பதினெட்டு ஒன்று பாருங்க. அதன் பின்பு பவுல் அத்தனை பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ வைங்க ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்று வைங்க. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்று. சகோதரரே நான் உங்களிடத்தில் வந்தபோது, அப்போ அவர் எங்கிருந்து வந்திருக்கிறாரு? அத்தனை பட்டணத்துல வந்திருக்கிறார். இப்ப பவுல் என்ன வார்த்தையை சொல்றாரு நல்லா கவனிங்க. சகோதரரே நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது அறிவிக்கிறவனாய் வரவில்லை. அடுத்து ரெண்டாவது வசனம், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேற ஒன்றையும் உங்களுக்குள் அறியாதிருக்க நான் தீர்மானித்திருந்தேன். ஏன் இந்த தீர்மானம் வந்துச்சு தெரியுமா? அத்தனையில வாங்கின அடி, அங்க யூஸ் பண்ண நாலேஜ், அவருடைய நாலேஜை யூஸ் பண்றாரு. அவருக்கு ஒன்றும் குறைவான நாலேஜ் எல்லாம் கிடையாது, சும்மா நினைச்சிடாதீங்க. கமாலியல்கிட்ட படிச்சவர் அவரு, நம்ம கமாலியல்கிட்ட இல்ல, அந்த கமாலியல்கிட்ட.
அங்க படிச்சவர். அது மட்டும் இல்ல, நியாயப்பிரமாணத்தை கரைச்சி குடிச்சவர். அது மட்டும் இல்ல, ரோம சாம்ராஜ்யத்தில் முக்கியமான முக்கியமான போஸ்டிங்ல இருந்தவர். அவருக்கு இல்லாத ஞானம் கிடையாது. அவர் சொல்றாரு, சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாய் வராதபடி. ஏன்? என் ஞானம், என் ஏத்த இறக்கம், என் வசனிப்பு, என் பாட்டு அத்தனையும் குப்பை. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துங்கிற ஸ்ட்ரைட் காஸ்பல், அதுதான் பரலோகத்துக்கு கொண்டு போற காஸ்பல். இன்னைக்கு கடைசி காலத்துல அறிவு பெருக்கம் அப்படியே போய் பாதி காஸ்பல் சொல்றது, பாடுகளை சொல்றதில்ல, வேதனைகளை சொல்றதில்ல, வருகையை சொல்றதில்ல. எது தேவை? இயேசு உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கிறார்ல, ஆசீர்வதிக்கிறார். எல்லாம் அப்படியே ஏத்த இறக்கம். ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், ஒவ்வொன்றையும் பார்க்கிறார், ஒவ்வொன்றையும் பார்க்கிறார். கவனிச்சுக்கொள்ளுங்க, நீங்களும் நானும் ஓடுகிற ஓட்டம், கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை கொண்டு போய் சொல்றதுக்கு மட்டும்தான் உங்களுக்கும் எனக்கும் வேலை. அதை கூட்டவோ குறைக்கவோ உங்களுக்கும் எனக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. இங்க நான் பல நேரத்தில் எப்பவும் என் மினிஸ்ட்ரிக்கு ஒன்று வச்சுப்பேன். என்ன தெரியுமா? நான் ஓடுகிற இந்த ஓட்டத்தில் கூடுமான வரைக்கும் என் மாம்சமோ ஞானமோ கலக்காமல் இருந்தால் நல்லது. தேவையில்லை. நமக்கு படிப்பறிவுன்னு ஒன்று இருக்குது, படிச்சுட்டு வந்தோம். அனுபவ அறிவுன்னு ஒன்று இருக்குது, கொஞ்சம் பழகின எல்லாரோடையும் பழகின அனுபவம் இருக்குது. இந்த படிப்பறிவு, அனுபவ அறிவு இதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக மூட்டை கட்டி வச்சுட்டு, ஆவியானவர்கிட்ட ஒன்று இருக்குது, ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷம். அதை வாங்கிட்டு போனோம்னா போதும், ஆண்டவர் எல்லாவற்றையும் ஸ்ட்ரெயிட்டாக நல்லபடியாக நடத்தி முடிச்சு கொடுத்துருவார். இன்னைக்கு நம்ம அந்த தப்பு தான் செய்கிறோம். கேட்டு பாருங்க, எனக்கு தெரியாதா? எனக்கு ஒன்றும், எனக்கு என் வயசுல நான் எத்தனை பேரை பார்த்துருப்போம். யோசிச்சு பாருங்க, ஆபிரகாமுக்கு எத்தனை வயசு வேணா ஆகட்டும், ஆனால் அவர் லைஃப்ல ஒரு ஈசாக்கை தான் பார்ப்பாரு, இன்னொரு ஈசாக்கை பார்க்க முடியாது. அவர் லைஃப்ல ஒரு யாக்கோபு தான் பார்க்க முடியும், இன்னொரு யாக்கோபை பார்க்க முடியாது. எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் கர்த்தர் நமக்கு வச்ச ரூட் என்பது வேற, அது வேற யாருக்கும் கர்த்தர் நியமிச்சது கிடையாது. நாம வேற எதையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு கூஷோடைய காஸ்பலுக்கும் அகிமாசோடைய காஸ்பலுக்கும் இதான் வித்தியாசம். அவன் ஏத்தி இறக்கி பாதி மறைச்சு தேவையானதை மட்டும் சொல்லி அவன் எவனே டிசைட் பண்றான், இது தேவையா தேவை இல்லையான்னு டிசைட் பண்றான். நம்ம வீட்டுக்கெல்லாம் அந்த காலத்தில், இப்போ இல்லை, இப்போ கதை வேற. நான் சொல்றது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, கொஞ்சம் பெரியவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். வீட்டுக்கு தந்தி வரும், ஞாபகம் இருக்கும், ஞாபகம் இருக்கா? அப்போ ஃபோனெல்லாம் கிடையாது, ட்ரங்கால்லாம் கிடையாது, தந்தி வரும். நைட்டு பத்து மணிக்கு மேலே தந்தி வந்தாலே அந்த தந்தி என்ன தந்தி தான் சார்? தந்தின்னு வீட்டுக்குள்ளே அழு வந்துடும், ஐயோ ஐயோ யாரோ போயிட்டாங்க போல. அது குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாலும் அதுதான். ஏன்னா பத்து மணிக்கு மேலே தந்தி வந்தால் என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு அபச செய்தி, ஒரு ஒரு மோசமான செய்தி அப்படின்னு ஒரு தாட்.
இப்ப தந்தி கொண்டு வரார்ல, அவருக்கு அந்த தந்தியில என்ன இருக்குன்னு தெரியும் தானே? மரண செய்தி இருக்குன்னு தெரியும் தானே? நைட்டு பதினோரு மணிக்கு வரோன்னு அவருக்கு தெரியும் தானே? சொன்னா அழுவாங்கன்னு அவருக்கு தெரியும் தானே? அந்த காலத்தில் சொல்றேன், இப்ப வேற, தெரியும் தானே? உடனே நமக்கு தந்தி கொண்டு வருகிறவர் தந்தியை கொடுத்துட்டு, ஐயா என்னங்க தந்தி, உங்க அப்பா உயிரோடு இருக்கிறார். தந்தியில் என்னங்க இருக்கு? அதை விடுங்க, உங்க அப்பா உயிரோடு இருக்கிறார், வீட்டில் மாடு கண்ணு எல்லாம் நன்றாக இருக்கிறது, ஊரில் மழை பெய்கிறது. அப்ப தந்தியில் என்னங்க? உங்க அம்மா செத்துட்டாங்க. அம்மா செத்துட்டாங்கன்றது துக்க செய்தி, அதை சொல்லக்கூடாது. நம்ம எதை சொல்லணும்? வெறும் நற்செய்தி தான் சொல்லணும். எதை சொல்லணும்? உயிரோடு இருக்கிறவங்கள சொல்லுங்க. மாடு உயிரோடு இருக்குது, இது சரியா? இப்படி சொல்றது சரியா? ஒருவேளை கூட அந்த போஸ்ட் மாஸ்டர் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, தந்தி கொடுக்க கூட வந்த போஸ்ட் மாஸ்டர், யோ என்னையா வேலை பார்க்குற, சொல்ல வந்த டைரக்டாக சொல்லு. இல்லை சார், நம்ம சொன்னால் அவங்க அழுவாங்க. அவன் அழுதா என்ன, அழாட்டி உனக்கு என்ன? உன் வேலை உனக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதை கொடுப்பது மட்டும். அவன் அழுதா அவனை ஆறுதல் படுத்துகிற ஒருத்தர் மேலே உட்காந்துருக்கிறாரு, அவர் ஆறுதல் படுத்திப்பாரு. இன்னைக்கு காஸ்பல் எப்படி ஆயிடுச்சு? ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்தணும். சபையில செய்தி எப்படி ஆயிருச்சு? ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஜனங்களும் நீங்க எப்படி ஆயிட்டீங்க? உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்தி வரணும், சந்தோஷமா வரணும், கடிந்து கொள்ளக்கூடாது, ஆறுதலா வரணும், காதுக்கு இனிய செய்தி வரணும், இருதயத்தை குத்துற செய்தி வரக்கூடாது அப்படி நினைக்கிறீங்க. இல்ல, இதுல எல்லாமே இருக்கு. வெற்றியும் இருக்கு, மரணமும் இருக்கு, இதுல ஆசீர்வாதமும் இருக்கு, உபத்திரவமும் இருக்கு. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்முடைய பேக்கேஜில் எல்லாத்தையும் சேர்த்து தான் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாத்தையும் சேர்த்து முடிக்கும் போது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.